அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல சூப்பரான முகப்பு செயின் காட்டுறேன். இந்த செயின் ரொம்பவும் டிமாண்டான பீஸுங்க. ஆமாங்க, படையப்பா மாடல் செயின்ல பிளைன் கோல்டு பால்ஸ் வச்ச 3 பால்ஸ் வச்ச இந்த 1 கிராம் கோல்டு செயின். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இருக்கும். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல நீங்க ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இந்த செயினை நீங்க யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த செயின் வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கிட்ட நீங்க செயின் வாங்குனீங்கன்னா நிறைய உறவுகள் சொல்றாங்க, உங்ககிட்ட செயின் வாங்கினாலே தங்கம் சேருதுங்கிறாங்க. அது எல்லாமே இறைவனோட நாட்டம் தான். அது போல உங்களுக்கும் நடக்கும் உறவுகளே இன்ஷா அல்லாஹ். உங்க படிக்க போன செயின், உங்க அடமானத்துக்கு போன செயின், உங்க வித்து போன செயின், ஏன் உங்க தொலைஞ்சு போன எல்லா கோல்டு செயின் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் திரும்பி வந்துடும். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு இந்த முகப்பு செயின் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க உறவுகளே. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நீங்க மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வரும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. இந்த ஆடிக்கு ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம். இந்த 1 கிராம் கோல்டு முகப்பு செயினே ஆடி ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். என்ன ஆஃபரா? உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ஆஃபர் பிரைஸ் கேளுங்க. ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.